السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله. أما بعد. புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய இந்த மாளிகையில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, முஸ்லீம்களே, இஸ்லாமிய மார்க்கம் எமக்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய புனிதமான திக்ருகளில் ஒன்றுதான் சுவனத்தினுடைய புதையல் என்று வர்ணிக்கப்பட்ட மாபெரும் திக்ர் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் எனும் வார்த்தை. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வார்த்தையை நாம் கூறுவதின் மூலமாக நாம் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்படுகின்றோம். அகிலத்தின் இரட்சகனான அல்லாஹ்வுக்கு நாம் முழுமையாக கட்டுப்பட்டு எமது அனைத்து விவகாரங்களையும் நாம் அவனிடத்திலேயே ஒப்படைத்து விடுகின்றோம். எமது சக்தி, எமது ஆற்றல், அதிகாரங்களில் நாம் நம்பிக்கை கொண்டு விடாது அல்லாஹ் மீதே முழுமையான நம்பிக்கையை நாம் வைத்திருக்கிறோம் எனும் கருத்தை, அர்த்தத்தை தான் இந்த வார்த்தை உள்ளடக்கி இருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போர்க்களம் ஒன்றில் நாம் இருந்தோம். அப்போது நாங்கள் செல்லும் வழியில் உயரமான பகுதிகள் வருகின்ற போது நாம் சப்தமிட்டு தக்பீர் கூற ஆரம்பித்தோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஓ மனிதர்களே என்று எங்களை அழைத்து, நீங்கள் சற்று அமைதியடையுங்கள், மிக பெரும் கோஷமிட வேண்டாம், நீங்கள் செவிடனை கூப்பிடவில்லை, நீங்கள் மறைந்திருப்பவனை நீங்கள் அழைக்கவில்லை, நிச்சயமாக நீங்கள் அழைக்கும் ரப்பு மிக நுணுக்கமாக கேட்பவனாகவும் உங்களை முழுமையாக பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். எனவே அமைதியாக நீங்கள் தக்பீர் கூறுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள்.
பிறகு அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் வருகை தந்தார்கள். நான் என் மனதில் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா பின் கைஸ் அவர்களே என்று என்னை அழைத்தார்கள். அப்துல்லா பின் கைஸ் என்று என்னை அழைத்து, குல் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று கூறுவீராக. ஃபஇன்னஹா கன்சும் மின் குனூசில் ஜன்னா, இது சுவனத்து புதையல்களில் ஒன்று என்று கூறினார்கள். இந்த வார்த்தை சுவனத்து புதையல்களில் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு அம்சங்களை எனக்கு செய்யுமாறு பணித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு அம்சங்களை எனக்கு செய்யுமாறு பணித்தார்கள். அந்த ஏழையும் குறிப்பிட்ட அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதில் ஒன்றாக வஅமரனி அன் உக்ஸிர மின் கௌலி லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் எனும் வார்த்தையை அதிகமாக சொல்லுமாறு நபி அவர்கள் எனக்கு பணித்தார்கள். பிறகு சொன்னார்கள், ஃபஇன்னஹுன்ன மின் கன்சின் தஹ்தில் அர்ஷ், அர்ஷுக்கு கீழ் இருக்கும் புதையல்களில் இதுவும் ஒன்றாகும் என்று கூறினார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்றபோது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். அப்போது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், முஹம்மதே, உமது உம்மத்தவருக்கு சுவன பூமியில் அதிகமாக மரங்களை நட்டிக்கொள்ளுங்கள், நட்டிக்கொள்ளுமாறு சொல்லுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிவிட்டு, ஃபஇன்ன துர்பத்தஹா தய்யிபா, சுவனத்தினுடைய பூமி அது அருமையான நல்லதொரு பூமியாக இருக்கின்றது, எனவே அந்த பூமியில் அதிகமான மரங்களை நட்டிக்கொள்ளுமாறு சொல்லுங்கள் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். பசுமையான பூமி, எனவே அதிகமாக அதில் நட்டிக்கொள்ளுமாறு உங்களுடைய உம்மத்திடம் சொல்லுங்கள். மேலும் வாருதுஹா வாசிஆ, அந்த பூமி மிக விசாலமாக இருக்கின்றது. சுவனத்து நிலம் என்பது மிக விசாலமானது என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அப்போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வமா கிராசுல் ஜன்னா, சுவனத்தில் எதை நாம் நட்ட வேண்டும், சுவனத்தில் நாம் நட்டக்கூடிய அந்த மரம் என்பது எது, எதை நாம் நாட்ட நாட்ட வேண்டும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இந்த வார்த்தையை தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், இதற்கான காரணம் என்னவென்றால் இந்த வார்த்தை அல்லாவுக்கு முழுமையாக நாம் கட்டுப்பட்டு விட்டோம், எமது அனைத்து காரியங்களையும் அல்லாவிடம் நாம் ஒப்படைத்து விட்டோம், அல்லாவுக்கு கட்டுப்படுவதை முழுமையாக என் மனதால் ஏற்றுக்கொள்கிறேன் எனும் அர்த்தத்தை இந்த வார்த்தை உள்ளடக்கி இருக்கின்றது. அல்லாவை அன்றி செயல் புரிபவர் வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் எதை ஏவிவிட்டானோ அதை தடுப்பவர் எவரும் இல்லை, மனிதன் எதையும் தனக்கு சொந்தமாக கொள்ள மாட்டான் என்று இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லிவிட்டு கன்ஸ் என்ற வார்த்தை புதையல் என்று சொல்லப்பட்டதே, இதற்குரிய காரணம் என்ன? சவாபுன் முத்தஹரும் ஃபில் ஜன்னா, சுவனத்தில் அவருக்காக சேமித்து வைக்கப்படக்கூடிய மிக பெரும் ஒரு நன்மை என்பதுதான் இதனுடைய அர்த்தம். உங்களுடைய பொருளாதாரத்தில் எப்படி புதையல் பெருமதி மிக்கதாக இருக்குமோ இதே போன்றுதான் மனிதன் செய்யும் நற்கருமங்களில் லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா என்ற இந்த வார்த்தை மிக பெரும் புதையலாக இருக்கும் என்று இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, பல சந்தர்ப்பங்களில் இந்த வார்த்தையை கூறுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தவர்களை ஆர்வப்படுத்தி இருப்பதை பார்க்கிறோம். இதனுடைய நன்மை அதிகமாகவும் இதனுடைய கூலி பெரியதாகவும் இருக்கின்ற காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடியார்களாகிய எமக்கு இந்த வார்த்தையை அதிகமாக நாம் சொல்வதற்குரிய பயிற்சியை தந்திருக்கின்றார்கள். பாங்கு சொல்கின்ற போது முஅத்தின் ஹய்ய அலஸ் ஸலா ஹய்ய அலல் ஃபலா என்று கூறிவிட்டால் நாம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்கின்றோம். அப்படியானால் இப்போது அழைக்கப்படக்கூடிய இந்த தொழுகையினுடைய அழைப்புக்கு நாம் பதில் சொல்வதாக இருந்தாலும், இந்த நன்மையை முன்னோக்கி நாம் செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய துணை, அவனுடைய கருணை எமக்கு தேவை என்பதை அந்த இடத்தில் நாம் மொழிகின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வார்த்தையை கூறுவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இந்த வார்த்தையை நாம் சொல்வது எமது பாவங்கள் மன்னிக்கப்படவும் எமது அமல்கள் கபூல் செய்யப்படவும் அது ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை பின்வரும் ஹதீஸில் நபி அவர்கள் விளக்குகின்றார்கள். ஒருவர் இரவில் தூங்குகின்ற போது இடையில் கண்முழித்து விட்டால், இரவில் தூங்கிய மனிதன் இடையில் கண்முழித்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக ல லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ் வ லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வ லா ஹவுல வ லா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூறிவிட்டு பிறகு அல்லாஹும்ம ஃபிர்லி என்று அவர் கூறினால் அல்லது ஏதேனும் பிரார்த்தனை செய்தால் அவருடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும். அவர் ஒது செய்து தொழுதுவிட்டால் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் இதை பதிவு செய்திருக்கிறார்கள். எவர் தன் படுக்கைக்கு செல்கின்ற போது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக ல லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்று கூறுவாரோ கஃபரல்லாஹு துனூபா, அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். கடல் நுரையளவு அது அதிகமாக இருந்தாலும் சரி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, வீட்டை விட்டு வெளியேறுகின்ற மனிதர் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று சொல்லிவிட்டால் அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வின் பாதுகாப்பு கிடைத்து விடுகின்றது. எனவே ஷைத்தான் அந்த மனிதனை விட்டும் தூரமாகி விடுவான். ஒரு ஷைத்தான் மற்ற ஷைத்தானை பார்த்து அல்லாஹ்வின் பாதுகாப்பு பெற்ற இந்த மனிதனுக்கு உன்னால் என்ன செய்ய முடியும் என்று கூறி விலகிக் கொள்ளக்கூடியவனாக இருப்பார் என்று கூறினார்கள். இமாம் இப்னு தைமிய்யா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவினுடைய சிறப்பை சொல்லும் போது, சகோதரர்களே, மூமீன்களாகிய நாம் எமது நாளாந்த பழக்கத்தில் அதிகமாக இந்த திக்ரை கூறும் வழக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சிரமங்களை போக்கி மனிதனுடைய கஷ்டங்களை நீக்கி மனிதனுக்கு மாபெரும் தரஜாக்களை தரக்கூடிய, அவனுடைய துஆவை அங்கீகரிக்க செய்யக்கூடிய, அவன் அல்லாவிடத்தில் நெருக்கம் பெறக்கூடிய மிக பெரும் ஒரு திக்ர் இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பது. எனவே அதனை தொடர்ச்சியாக சொல்லும் பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இமாம் இப்னு தைமிய்யா ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். இதை கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவில் அல்லாவை கொண்டு அச்சப்படுத்திய பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பது அல்லாவிடத்தில் உதவி கோருவதற்குரிய வார்த்தை. இது இது எமக்கு ஏற்படக்கூடிய முசீபத்களின் போது கூறக்கூடிய வார்த்தை அல்ல. ஆனால் சிலர்களுடைய பழக்கத்தில் நாம் இதை பார்க்கிறோம். அவர்களுக்கு ஏதும் முசீபத்து ஏற்பட்டு விட்டால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று கூறுகின்றார்கள். ஆனால் இந்த வார்த்தையோ அல்லாவிடத்தில் உதவி தேடுவதற்காக கூறப்பட்ட வார்த்தையாகும். எனவே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதை சிலர் கூறுகின்ற போது கேட்பவர்கள் என்ன நினைத்து விடுகின்றார்கள், அவருக்கு ஏதோ துன்பம் ஏற்பட்டு விட்டது போல். ஏன் இந்த வார்த்தையை அதற்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாக அவர்கள் பழகி வைத்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, யதார்த்தத்தில் இந்த வார்த்தை என்பது அல்லாஹ்விடத்தில் உதவி கூறக்கூடிய தருணங்களில் நாம் கூறக்கூடிய வார்த்தையாக இருக்கின்றது. ஆம், எம்மிடம் எந்த சக்தியும் கிடையாது, எம்மிடத்தில் எந்த வல்லமையும் கிடையாது, அனைத்துக்கும் அல்லாஹ்வே பொறுப்பாளனாக இருக்கிறான் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் அனைத்து காரியங்களையும் ஒப்படைக்கக்கூடிய வார்த்தை தான் இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. சகோதரர்களே, சிலர்கள் என்ன செய்கின்றார்கள், இதை முழுமையாக கூறாது லா ஹவுல லில்லாஹ் என்று வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்வதற்கு பதிலாக லா ஹவுல லில்லா என்று கூறிவிடுகின்றார்கள். இது அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தையே மாற்றி விடுகின்றது. அல்லாஹ் சக்தியற்றவன் என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக ஆகிவிடுகின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, சிலர்களை பார்த்தால் சோம்பேறித்தனத்தில் லா ஹவுல் என்று மட்டும் சொல்லிவிட்டு முடித்து விடுகின்றார்கள். விளங்கிச்சா? முழுமையாக அதை கூறுவதற்கு பதிலாக லா ஹவுல் என்று கூறி அந்த வார்த்தையை அவர்கள் கூறுகின்றார்கள். இதுவும் பிழையான நடைமுறையாகும். இவைகள் எமது வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்பதை கூறி இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்பாவை முடித்தார்கள். ஹுத்பாவுடைய இறுதியில் மூமீன்கள் முஸ்லிம்களுக்காக பிரார்த்தனை செய்யப்பட்டது. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.